கண்ட கண்ட நாயெல்லாம் என்னை பார்த்து தப்பா பேசுதே. எல்லா பசங்களும் என்னை தப்பா தான் பாக்குறாங்க. ஏன்பா ஏம்மா அவசர அவசரமா எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்க? அது அவசரமாவே முடிஞ்சிடுச்சு. நான் இப்ப தனியா இருக்கேன். போதா குறுக்கே அந்த பொம்பளை பொறுக்கியோட பார்வை வேற என் மேல. பொறுக்கி, பொம்பளை பொறுக்கி.
வார வாரம் கரெக்டாக வந்துனுது.
ஆ
இதே மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். சொல்கிறேங்க அண்ணங்கிட்ட.
சரிப்பா.
ஆ சரிக்கா,
ஆ
போலாமா? பாட்டி
இதோ வரேன் ராஜு. வாயா.
வா பாட்டி. சரி.
மலர்மதி, இப்படி மகனையும் மருமகளையும் கூட்டிட்டு ஊருக்குள்ள நடந்து வரதே ஒரு தனி அழகுதாண்டி.
என்னங்க? ஆமாங்க.
மச்சான் இவன் தான்டா வேலாயுதம்.
ஓ, இவன் தான் வேலாயுதமா? செம்ம ஒயிட்டாக இருப்பான் போல.
ஏய் பேசாம ரோட்டை பார்த்து போங்கடா.
இவனே இவ்வளோ நகை போட்டுக்கிறானா, அப்போ அவங்க வீட்டில் எவ்வளோ நகை இருக்கும்?
குமாரே குமாரே, ஏய்
ஏ ஏன்டா என்ன ராஜு,
குமாரே குமாரே, கடல்ல வலை விரிச்சேன் சிக்கலை, குளத்துல தூண்டில் போட்டோன்னா மாட்டிச்சுடா.
என்ன ராஜி சொல்ற?
அந்த மூணா தெருவில் முக்கு தெருவில் வசந்தி இருக்கல்ல,
ஆமா, காலையில ஹாலில் உட்காந்துட்டு இருக்குமே தனியா.
அவளே தான். காலையில் டேய் இதே கையால் 5000 பணம் கொடுத்துருக்கேன்டா. 2 வாரத்தில் வரலனா நான் வருவேன்னு சொல்லிட்டு வந்துருக்குறேன்.
என்ன மச்சான்?
ஐயோ, இவன்ட்டே பணத்தை வாங்கிட்டான்.
வசந்தி
ஐயோ, இவன் என்ன விட்டா வைக்க போகிறான்?
வசந்தி மச்சான். ம்.
ச்சே, இன்னைக்கு எப்படியாவது இவகிட்ட பேசிடணும். வந்தாச்சு. அப்பா சூப்பரு.
ம்.
ஐயோ, மறைக்கிறாளே, கிட்ட வர்றாளே.
ஏன்டா என்ன கண்ட கண்ட இடத்தெல்லாம் பாக்குற?
எதுக்கு சும்மா கத்துறா? நீ மட்டும் என்னவா அவன் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் பார்த்தல?
நீ பாக்குறது வேற, நான் பாக்குற அர்த்தமே வேற.
நீ எதுக்கு பார்த்தேன்னு சொல்லு, நான் எதுக்கெல்லாம் பார்த்தேன்னு சொல்கிறேன்.
அன்னைக்கு நீ பைக்க ஸ்டைலா ஓட்டிட்டு வந்த பிடிச்சிருக்கு பார்த்தேன். இன்னைக்கு நீ பைக்க சூப்பரா ஓட்டிட்டு வந்த பிடிச்சிருக்கு பாக்குறேன். இதுல என்ன தப்பு இருக்கு? இப்ப சொல்லு, நீ எதுக்கு பார்த்த?
உன் கழுத்தில் இருக்கிற செயினுக்கு கழண்டுச்சு, அது கீழே விழுந்துருமோன்னு பார்த்தேன். உன் புடவைக்கும் ஜாக்கெட்டுக்கும் ஊக்கு குத்தி இருக்குல்ல, அது கழண்டுச்சு, அதான் பார்த்தேன். உன் செருப்பில் பூமர் ரொட்டி இருக்கு, அதான் பார்த்தேன். அதில் என்ன தப்பு?
அச்சோ, அப்ப நீ அந்த மாதிரி பாக்கலையா?
எந்த மாதிரி?
அதான் அந்த மாதிரி.
அதான் எந்த மாதிரி?
என்ன பிடிச்சு பாக்கலையா?
அப்போ நீ என்ன பிடிச்ச மாதிரி பார்க்கலையா?
<laughs> உன்னை பிடிச்சனால தான்டா பார்த்தேன். ஏன் உனக்கு என்ன பிடிக்கலையா?
பிடிச்சனால தாண்டி உன்னை பார்த்ததே. உன்னை பற்றி தெரியாதாடி எனக்கு. ஆ, ட்ராப் பண்ணிட்டா
ம்.
போலாமா?